கணிசமான அழகுல இல்ல. ஏய், கீழே என்ன இருக்கு?
தள்ளிக்கடா.
இப்படி தள்ளி வந்து பாருங்க, மூணு பேர் பாருங்க. வாங்க.
இது எங்க வைங்க அத்தை? உங்ககிட்ட.
சாமிக்கு போட்டு, சாமிக்கு போட்டுட்டு அப்படியே.
மதிமா, மகதி குட்டி சிரிங்க. தோடு அழகா இருக்காடா.
தோடு ஒரு இதான் அந்த மட்டைக்கு வேணும் வேணும்ன்றது இருக்கு.
நேரத்துல வேணாம்.
வலிக்கும்
டோக்கனை பெற்றுக்கொண்டு மொழி எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பழனி தேவஸ்தானத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இடத்தில் மட்டும்தான் மொழி எடுக்க வேண்டும்.
மதிக்குட்டி கடை தோடு இருக்கு.
அவ்வாறு எடுத்தால்தான் அது மொழி காணிக்கையாக பழனி ஆண்டவனுக்கு போய் சேரும். அவ்வாறு அல்லாமல் பொது இடங்களிலோ கடைகளிலோ லாட்ஜுகளிலோ நீங்கள் மொழி எடுத்தால் அது பழனி ஆண்டவனுக்கு மொழி காணிக்கையாக போய் சேராது. எனவே பக்தர்கள் பெருமக்கள் தேவஸ்தானத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இடத்தில் மட்டும்
ஊசி வேற லூசா இருக்கா?
பழனி அருள் பெறுமாறு
டைட்டா இருக்கா?
பெரிய தோடுங்கம்மா. ஊசி கொஞ்சம்
தோடு பெருசு, தோடு பெருசு.
நிர்வாகம்.
இல்லைன்னா போகாது. டவுக்கு டவுக்கு.
அது குழந்தைங்களுக்கு குட்டி குட்டியாக தானே வாங்குவாங்க.
குட்டி குட்டியா கிடைக்கவே இல்லை நம்ம ஊர்ல.
நம்ம ஊர் சைடு கிடைக்காது.
நீங்கள் கையை பிடிச்சிக்கோங்க, தலையை பிடிச்சிக்கோங்க.
என்னடா?
சாமி மாஸ்க் போட்டுங்க, மாஸ்க் போட்டு வாங்க.
கரெக்டாக ரெண்டு பக்கம் ஒரே
மாஸ்க் போடலைன்னா தரிசனத்துக்கு அனுமதி கிடையாது.
கரெக்டா இருக்கா? மேல தள்ளி இருக்குனே.
மேலே இருக்கு.
மாஸ்க் போட்டுக்குங்க.
வலிக்க வலிக்காது, இப்போ மார்க் தான்
அது கரெக்டாக தானே அத்தை?
வழியில நிக்காதீங்க, நடந்துகிட்டே இருங்க.
போடுறேன்.
சார் மாஸ்க் போடுங்க, மாஸ்க் போட்டு போங்க.
போடவே இல்லை, வலிக்குதான்.
மார்க் வரவே இல்லையா?
ஆ தான் கரெக்டாக இருக்கு. இப்போ கரெக்டாக.
ஆ, இந்த ரெண்டு பேரும் கரெக்டாக இருக்கா?
இல்ல, இதுக்கே வலிக்குதுங்கிறேன்.
அந்த பிள்ளைக்கு தான் மாறி போச்சு.
ஆ
எந்த பிள்ளைக்கு? இங்க இங்கே வா பார்க்கலாம்.
இந்த பெரிய பிள்ளைக்கு போட்டதை ஒரு ஓட்டை மாற்றி குத்தினேன், புண்ணு ஆறவே இல்லை.
இங்கே
புண்ணு ஆறாம
பல வருஷம் ஆகலாம்.
சாமி மாஸ்க் போட்டுங்க, மாஸ்க் போட்டு வாங்க.
ஆறிச்சு.
அதெல்லாம்
ஏதோ ஒன்று
மாஸ்க்
சரியாக தான் இருக்கு.
தள்ளி வாடா.
போடவில்லை என்றால் தரிசனத்துக்கு
இல்லைண்ணே,
அதே நினைக்கிறேன்.
அனுமதி கிடையாது.
அதே மாற்றிருக்குன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு ஓட்டை இருக்குண்ணே அந்த காதில்.
மாஸ்க் போட்டுக்குங்க.
அதனால ஒன்றும் இல்லை, மறைஞ்சிரு.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா.
அது பாராம கொஞ்ச நாள் அப்படியே புண்ணாகி போச்சு.
இந்த இதை
அதே அதே
ஆட்டக்கூடாது.
அவ்வளோதான், அவ்வளோ அவ்வளோதான்,
வலிக்கவே இல்லை, வலிக்கவே இல்லை. அழுகாத பிள்ளை நினச்சா அழுதுக்கு இருக்கு இந்த பிள்ளை.
அவ்வளோதான்டா மதிமா.
எறும்புடா எறும்புடா.
எறும்பு கடிச்சிருச்சுடா.
கணிசமெல்லாம் இப்படி உட்காந்துருந்துச்சு, நீ என்னமோ அழுகுற.
கணிசுமா ஊங்கலாம் ஆகுதல. ஒருத்த ஐஸ்கிரீம் காமி.
உனக்கு என்னடா வேணா?
சந்தனம் வச்சிரு.
சந்தனம்
நல்லா சரியா
சந்தனம்மா சந்தனம் சந்தனம்
இந்தா இந்தாங்க.
சூப்பரா இருக்கு பாரு. ஒண்ணுமே நடக்கல, சூப்பரா பிடிச்சிருக்கு.
அவ்வளோதான்டா,
மாஸ்க் போட்டுக்கோமா, மாஸ்க் போட்டு வாங்க,
அவ்வளோதான் தங்கம்.
மாஸ்க் போட்டு வாங்க. தரிசனத்துக்கு அனுமதி கிடையாது மாஸ்க் போடவில்லை என்றால்.
ரேசா சந்தனம் தொட்டு வை, தண்ணி விடுங்க. இந்தா தண்ணி இந்தா.
கையில்
இது வேணாமா? சந்தனம் வேணாமா?
ஆ ஆ ஆ ஆடாம.
வலிக்காதடா வலிக்காதடா.
சரி சரி, அது தொடாதீங்க, குத்தட்டும் அப்புறமா.
அம்மா தண்ணி விடக்கூடாது, சந்தனம் தான் விடணும்.
சரி சரி சரி.
ஒண்ணுமில்லப்பா, சூப்பரா குத்துவாப்பா.
ஆ தள்ளி குத்துறீங்களா?
சும்மா இருமா.
ஆடாதடா,
மார்க் பார்த்துருங்க. ஒண்ணுமில்லப்பா, ஒண்ணுமில்லப்பா. அவ்வளோதான் வந்துருச்சு. இது கூட அழுகல.
சரி சரி, அழுக அழுக, ஒன்றும் இல்லைடா.
அவர் தோடு போடுமா தோடு போடுமான்னு
சரிம்மாடா, சரி.
சாமி மாஸ்க் போட்டுக்கங்க, மாஸ்க் போட்டு வாங்க. தரிசனத்துக்கு போறோம்னா மாஸ்க் போட்டு வரணும். மாஸ்க் போடலன்னா தரிசனத்துக்கு அனுமதி கிடையாது.
இனிமே கேட்க மாட்டேன்.
மாஸ்க் போட்டுக்கோங்க, மாஸ்க் போட்டுக்கோமா, மாஸ்க் போட்டு வாங்க. வழியில நிக்காதீங்க, அப்படியே நடந்துகிட்டே இருங்க. 4 வழி இருக்கு, 4 வழியிலுமே போலாம், போங்க, நிக்காதீங்க.
அவ்வளோதான்டா.
அப்படிதான்
தள்ளிட்டே இருக்கா? தள்ளி இருக்கா? நேரா இருக்கா?
சந்தனம் வச்சு விடுப்பா,
தண்ணி தண்ணி கொடு.
சந்தனம்
நல்லா எடுத்து வச்சு விடு பின்னாடி.
கலக்கிறது இருக்கும், தண்ணி கொடுங்க. அப்படியே இருக்குங்க.
கோயிலுக்கு அளவா. நான் யாருக்குண்ணா?
ரேசா. எங்க எங்க வாடா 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 வாடா. எங்க எங்க? நல்லா தாண்டா இருக்கு, நல்லா தாண்டா இருக்கு. எங்க தள்ளி இருக்கா? இல்ல.
தொங்குறதுனால இழுத்துட்டு இருக்கும்.
இரு இரு, விட மாட்டேங்கிறீங்க உள்ள.
ஆ அவ்வளோதான்டா.
இரு இரு, அவ்வளோதான் அவ்வளோதான், சரியா போச்சு. வலிக்கத்தான் செய்யும். அவர் தோடு குத்துனா
ஆ ஆ லேசா வச்சு விடுங்க போதும்.
உள்ள இறங்கவே இல்லை.
சும்மா லேசா.